நேற்றுலேருந்து ட்ரெண்டிங் ஆகும் ஒரு தரம் கட்ட AGS. நேற்றுலேருந்து இதுதான் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு எக்ஸ் வலைத்தளங்களில். இது பயங்கர ஒரு பேசும் பொருளாக போய்கிட்டு இருக்கு ட்விட்டர் பக்கத்தில், எக்ஸ் வலைத்தளங்களில். இது இது எதனால் பேசப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயில்வான் ரங்கநாதன் இருக்கார்ல, அவர் வந்து அஜித்தை பற்றி தவறாக அவர் பேசியிருக்காரு. அதை பற்றி அதுக்கு வந்து ரீட்வீட் போட்டிருக்காங்க நம்ம AGS வந்து. அதனால தான் இப்போ வந்து பயங்கரமாக எக் எக்ஸ் வலைதளங்களில் வந்து பயங்கரமாக ஒரு ட்ரெண்டிங் போய்கிட்டு இருக்குது. தரங்கட்ட ஏஜிஎஸ்னு போய்கிட்டு இருக்குது. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஜித் ரசிகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு படத்துக்குன்னா அஜித்து தேவை, காரியம் முடிஞ்ச விட்டு இப்படி நீங்கள் கீழ்த்தரமாக ப பண்ணுறீங்களா, அதனால் அஜித் ரசிகர்கள் வந்து ட்விட்டரில் விடலாம் போட்டு இப்போ வகுந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க ட்விட்டரில். அது பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ஒரு ஹேஷ்டேகை தெரிக்கிற ட்ரெண்டிங்கில் நம்பர் ஒன்றில் இருக்குன்னா அப்போ பார்த்துக்கோங்க. தரங்கட்ட AGS வந்து இது பயங்கரமான, இது ரொம்ப ஒரு மோசமான இதுதான். இது வந்து யார் பண்ணாங்கன்னு தெரில. இதுக்கு வந்து ஒரு அஜித் ரசிகர்களுக்கு ரொம்ப ஒரு இதாக தான் இருக்குது, ஒரு கவலைக்கிடமாக தான் இருக்குது. இது வந்து ஒரு படத்துக்குன்னா அஜித் ரெஃபரன்ஸ் தேவை, படம் முடிஞ்சால் விட்டு இது என்னன்னு தெரில. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.